அண்ணா வணக்கம் அண்ணா. திண்டுக்கல் NS நகர் அக்குபஞ்சர் மருத்துவர் எஸ் பரமேசனா. இந்த வாரம் சனிக்கிழமைண்ணா, சென்ற வாரம் நுரையீரலை பற்றி உங்கள்கிட்ட சில கருத்துக்கள் சொல்லியிருந்தேன். இந்த வாரம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த நுரையீரலுக்கு இடையில இருக்கிற இதயத்தை பற்றி ஒரு சில கருத்துக்களை உங்கள்கிட்ட நான் சொல்கிறேன்னா, அந்த நுரையீரலுக்கு இடையில இதயம் அமைஞ்சிருக்கிறது. இது ஒரு உரையினால் மூடப்பட்டு பாதுகாப்பாக அமைந்துள்ளது. கரெக்டுங்களா? இது நான்கு உரைகள் கொண்டது. கரெக்டுங்களா? இது 4 உரைகள் கொண்டு ரொம்ப பாதுகாப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. இதுக்கு வந்து 2 இரத்த குழாய்கள் உள்ளன. ஒன்று நுரையீரல் இரத்த குழாய், 2 மகா தமனி என்ற இரத்த குழாய், 2 இரத்த குழாய் உள்ளன. இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இடது பக்கம் உள்ள இரத்த குழாய் வந்து அஸ்த இரத்தங்களை சுத்தப்படுத்தி கொடுக்கிறது. அது நுரையீரல் குழாய். இது மகா தமனி இரத்த குழாய். இது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, சுத்தமான இரத்தத்தை தேவையான இடங்களுக்கு இரத்தங்களை செலுத்துறது. இது முக்கியமான வேலை. கரெக்டுங்களா? இப்படி இருக்கும் பொழுது ரத்தம் எங்கே உருவாகுதுன்னா, அதிகமாக மண்ணீரலையும் கல்லீரலும் தான் அதிக ரத்தம் உருவாகுது. இந்த ரத்தத்தை உருவாகி நேராக இதயத்துக்கு கொடுக்குது. இதயம் வந்து என்ன செய்யுது அப்படின்னா, தேவையான இடங்களுக்கு தேவையான இடத்த அனுப்பி வந்து உறுப்புகளுக்கு அனுப்பி நம்ம உடம்பை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது, பாதுகாக்குது. கரெக்டுங்களா? இது என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த மகா தமனிங்கிறது எல்லா உறுப்புகளுக்கும் ரத்தத்தை செலுத்துகிறது. கரெக்டுங்களா? இந்த செலுத்தப்பட்ட ரத்தம் அஸ்தமான ரத்தத்தை கொண்டு வந்து, அஸ்தமான ரத்தம் இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து நுரையீரல் தமனி வழியாக, நுரையீரல் வழியாக வந்து அதை நாம் சுவாசிக்க காற்று இருக்குது பார்த்தீங்களா, அந்த காற்றில் பிராணவாயு என்றதை ஆக்சுவலி பிராணவாயுவை எடுத்துக்கொண்டு அந்த அஸ்தமான ரத்தத்தை சுத்தப்படுத்தி திருப்பியும் நம்ம இதயத்துக்கு அந்த ரத்தத்தை அனுப்பி அந்த ரத்தம் உடலுக்கு தேவையான இடங்களுக்கு தேவையான சக்தியை கொடுப்பதற்காக அந்த இதயம் வந்து செஞ்சு கொண்டு இருக்கிறது. இது முக்கியமான வேலை. கரெக்டுங்களா? ஒரு குழந்தை கருத்தரித்த உடனே அது அந்த குழந்தைக்கு நாடி துடிப்பும் இரத்தோட்டமும் உடனே செய்ய ஆரம்பிச்சிடும். அது இதயத்தோட முக்கியமான வேலை. கரெக்டுங்களா? இதே இதயத்துடைய முக்கியமான ஒரு பாயிண்ட். அதாவது முக்கியமான பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, உடம்பில் உள்ள எல்லா உறுப்புகளுக்கும் மண்ணீரலும் கல்லீரலும் தயாரிக்கப்பட்ட இரத்தத்தை அதிக அளவில் உடல் ஆரோக்கியத்திற்கு செலுத்தி உடலை ஆரோக்கியமாக வைக்கிறது. இதே முக்கியமான வேலை. கரெக்டுங்களா? சில நேரம் அதிகமாக இரத்தங்கள் வந்து அடைப்பு ஏற்பட்டு இரத்த குழாய் அடைக்கப்பட்டு இங்கே ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய. அதான் ஹார்ட் அட்டாக்னு சொல்லுவாங்க. அதிக இரத்த குழாய் அடைக்கப்பட்டு இங்கே ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. கரெக்டுங்களா? இது நாளடைவில் இந்த நம்ம மூச்சு விட்டு மூச்சு இழுக்கும் பொழுது சரியான வாயு கிடைக்கல, ரத்தோட்டம் செல்லலை அப்படின்னா அங்கே குழாய் அடைப்பு இருக்குது அப்படின்னு நம்ம வலி ஏற்படும். நம்ம டாக்டர்கிட்ட போய் அக்குபஞ்சர் மருத்துவத்தையே போய் நாம் இதை செக் பண்ணி சரி பண்ணிக்கணும். கரெக்டுங்களா? நம்ம லேட்டாக அப்படின்னா அடைப்பு ஏற்பட்டு உயிருக்கே பல பிரச்சனைகள் சந்திக்கலாம். கரெக்டுங்களா? இதே முக்கியமான வேலை. இதே நுரையீரல் இதயத்துடைய முக்கியமான வேலை. கரெக்டுங்களா? தேங்க்ஸ்ண்ணா. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த இதயத்தினால நமக்கு உடம்புல வர்ற பிரச்சனைகளை எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத ஒரு எடுத்துக்காட்டு எடுத்து உதாரணமாக நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் பாருங்கள். இப்போ இந்த முழங்கை இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த முழங்கைக்கு உள்ளால ஒரு பாயிண்ட், ஒரு அக்குபஞ்சருக்கு தெரியும், இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் வருதுங்கண்ணா. இந்த இடத்துல என்னென்னா முழங்கை வலி, படபடப்பு, இதய வலி, இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு வச்சுக்க, மணிக்கட்டு வலி, இந்த மாதிரி பிரச்சனைகளை இந்த இடத்துல வந்து சரி பண்ண முடியும். கரெக்டுங்களா? அதே மாதிரி இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, இதுலேருந்து கீழே கொஞ்சம், அதாவது இந்த சைடு வரணும். நீங்கள் இதோட சத்தியோட்டம் பார்த்தீங்கன்னா இங்கே அக்கில் ஆரம்பித்து இப்படியே வந்து இந்த கை வழியாக வந்து இப்படியே வந்து இந்த சுண்டு விரல் எண்டில் வந்து முடியுது. சுண்டு விரல் எண்டில் உள்பக்கம் முடியும். கரெக்டுங்களா? சுண்டு விரல் உள்பக்கம் முடியுது. இது முதல் நான் ஒன்று சொல்லணும், இது சத்தியோட்ட பாதை. அதனால் உடம்புல என்ன பிரச்சனை வந்தாலும் இந்த இதில் சத்தியோட்ட பாதையில் நம்ம தூண்டி விட்டு அழுத்தம் கொடுத்து உடலை ஆரோக்கியம் வச்சுக்க முடியும். கரெக்டுங்களா? இப்போ இந்த பாயிண்ட்டை சொல்லிட்டேன். அடுத்து என்ன பாயிண்ட் கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல இந்த கை இந்த மணிக்கட்டு ரேகை இருக்குது பார்த்தீங்களா? மணிக்கட்டு ரேகைக்கு 1.5 சூனுக்கு இங்கிட்டு தள்ளி ஒரு 1.5 சூன் தள்ளி வச்சு என்ன பண்ணீங்கன்னா அங்கே என்ன வலிப்பு நோய் வருதுன்னு வச்சுங்களேன். வலிப்பு நோய், கரகரப்பு, இந்த மாதிரி தொண்டை கரகரப்பு, கை வலி, நுரையீரல் பலப்படுதல், சிரித்தல், பேசுதல், அதாவது அதிகமாக சிரிக்கிறான்னு வச்சுங்களேன், அதிகமாக சிரிக்கிறான், அதிகமாக பேசுகிறான், அந்த மாதிரி பேசும் பொழுது இந்த ஹார்ட் அட்டாக் வரும். அந்த ஹார்ட் அட்டாக் வரும்போது என்ன, டக்குன்னு இந்த இடத்துல நீங்கள் பாயிண்ட்டாக பிடிச்சிக்கணும். கரெக்டுங்களா? இந்த மணிக்கட்டு ரேகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்டில் இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி இந்த இடத்துல, கரெக்டுங்களா? இந்த இடத்துல நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்கணும். 21 தடவை அழுத்தம் கொடுக்கணும். ஹார்ட் அட்டாக் வருதுன்னா கண்டிப்பாக நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கரெக்டுங்களா? இப்படி கொடுத்தா அதை சரி பண்ண முடியும். அடுத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த மணிக்கட்டு ரேகையில் பக்கத்தில் அந்த இடத்துல சரியாக தூக்கம் வராமல் இருக்குன்னு வச்சுக்க, சரியாக தூக்கம் வராமல் இருக்கு, அமைதி டென்ஷன் ஆகிட்டு இருக்கு, கவலையை, கனவுகள், யாபக மறதி, இந்த மாதிரி பிரச்சனை வருதுன்னு வச்சுக்கலாம். இதெல்லாம் இதயத்தை மூலம் தான் வருது. இந்த மாதிரி பிரச்சனை வந்து இந்த இடத்துல நீங்கள் அழுத்தம் கொடுக்கணும். இந்த மணிக்கட்டு ரேகையின் எண்டில், மணிக்கட்டு ரேகை எண்டில், கரெக்டுங்களா? மணிக்கட்டு ரேகை வருது பார்த்தீங்களா? இந்த மணிக்கட்டு ரேகை எண்டில் நீங்கள் ஒரு அழுத்தம் கொடுக்கணும். இப்படி அழுத்தம் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா 100% இந்த மாதிரி பிரச்சனைலாம் முடிஞ்சிடும். அடுத்து என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த உள்ளங்கை ரேகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்குது. இது உள்ளங்கை வலி, நெஞ்சு வலி, வெப்பம் அதிகம், உடம்புல சூடு ஏறுதுன்னு வச்சுக்க, அதிகம் வருது, சிறுநீர் அடிக்கடி வெளியே போகுதுன்னு வச்சுங்களேன். அப்போ இந்த இடத்துல நீங்கள் இந்த மாதிரி இந்த ரேகை இருக்குது பார்த்தீங்களா, இந்த எண்டில் வந்து நீங்கள் இப்படியே அழுத்தணும். இப்படியே அழுத்தம் கொடுத்தீங்கன்னா ஒரு 21 தடவை அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனை சரியாகும். கரெக்டுங்களா? அடுத்து இப்படியே வருது சொன்ன பார்த்தீங்களா, இந்த ரேகை இந்த சக்தியோட்ட பாதை வந்து இந்த இடத்துல இந்த எண்டில் முடியுது, சுண்டு விரல் எண்டில் முடியும். கரெக்டுங்களா? இது முக்கியமான புள்ளி, உங்களுக்கு ஆபத்து புள்ளின்னு கூட சொல்லலாம். இந்த புள்ளி ஆபத்துகரமான புள்ளி. இந்த ஆபத்தை சரி செய்யக்கூடிய புள்ளி இந்த புள்ளி தான். கரெக்டுங்களா? இந்த புள்ளி என்னென்னா ஹார்ட் அட்டாக் வருதுன்னு வச்சுங்களேன். ஹார்ட் அட்டாக் அதிகமாக ஹார்ட் அட்டாக்கு தான் இது முக்கியமான புள்ளி. கரெக்டுங்களா? இந்த ஹார்ட் அட்டாக் வருதுன்னு வச்சுங்களேன், இந்த நகைக்கண் இருக்குது பார்த்தீங்களா, இந்த நகைக்கண் இடத்துல இந்த இடத்துல நீங்கள் அழுத்தி டக்கு டக்கு நீங்கள் அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அழுத்தம் கொடுத்துட்டே இருந்தால் நீங்கள் ஆஸ்பத்திரி என்ன அங்கே போக வரையிலும் உங்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் வராது. மருத்துவரை அணுகு வரையிலும் எந்த ஆபத்தும் வராது. அதுக்கு வேணால் அலாவதியோ அல்ல அக்குபஞ்சர் மருத்துவரோ பார்த்துக்குவாங்க. இது முக்கியமான புள்ளினா நாம் ஹார்ட் அட்டாக் வர்றவங்களுக்கு இந்த இடத்துல நீங்கள் அழுத்தணும். கரெக்டுங்களா? இந்த மாதிரி அழுத்தி ரொம்ப நீங்கள் அழுத்தி பிடிச்சிங்கனாவே அழுத்தி அழுத்தி அழுத்திட்டே இருக்கணும். நான் சொல்கிற மாதிரி அழுத்திட்டே இந்த நகைக்கண்ணு எண்டில் அழுத்திட்டே இருக்கணும். அழுத்திட்டு இருந்தால் ஹார்ட் அட்டாக்லேருந்து ஒரு மனிதனை காப்பாற்ற முடியும். இதுதான் இதயத்துடைய முக்கியமான வேலை. முக்கியமான பிரச்சனை வந்தால் இந்த மாதிரி சரி செய்ய முடியும். ஏதாவது சந்தேகம்னா என்கிட்ட கேளுங்க. ஹார்ட் அட்டாக் வந்து ரத்த குழாய் அடைப்புனால வருதுன்னு நினைக்காதீங்க. ரத்த குழாயை அடைச்சதுனால தான் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு நினைக்காதீங்க. நாம் உண்ணுகிற உணவு அதிகமாக உண்ணிவிட்டால், தேவையில்லாமல் உணவுகளை அருந்திவிட்டால், தேவையில்லாத மது அருந்திவிட்டால், ஆல்கஹால் தேவையில்லாத பொருளை சேர்க்கிற பார்த்தீங்களா, அப்போ அவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கிறது. கரெக்டுங்களா? அதிகமாக பேசிகிட்டே இருப்பான், திடீர்னு நெஞ்சு வலி வருது இறந்துட்டான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிகமாக பேச்சும் ஒரு லிமிட்டு தான் வச்சுக்கணும். அதிகமாக சிரிச்சிட்டே இருப்பான், சிரிச்சிட்டே இருக்கிறவங்களுக்கும் அதிக நெஞ்சு வலி வரும். அப்படியே சிரிச்சிட்டே நல்லா தான் பேசிட்டு இருந்தான், ஹார்ட் அட்டாக் வச்சு அப்படிமா. அப்போ அந்த அதிகமாக சிரித்தாலும் பேசினாலும் ஒரு லிமிட்டுக்கு மேலே போகக்கூடாது. ஒரு லிமிட்டாக தான் பேசணும். லிமிட்டுக்கு மேலே போனால் ஹார்ட் அட்டாக் வந்து பிரச்சனைக்கு உள்ளாகிறான். கரெக்டுங்களா? அந்த மாதிரி ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா நீங்கள் உடனே இந்த இடத்துல பாயிண்ட்டை பிடிச்சி நீங்கள் இமிடியட்டாக நீங்கள் அழுத்திட்டே நீங்கள் அலாவதி மாத்திரையோ அக்குபஞ்சர் டாக்டர்கிட்டே போனீங்கன்னா உங்கள் உயிருக்கு எந்த ஆபத்தும் இல்லாமல் காப்பாற்றிக்கலாம் என்று சொல்லிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் உங்களை சந்திக்கிறேன். ஏதாவது ஒரு சந்தேகம்னா என்னை கேளுங்க. என் ஃபோன் நம்பர் 850 840 94 70. மீண்டும் உங்கள்கிட்ட சொல்கிறேன், என் ஃபோன் நம்பர் 850 840 94 70. உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனக்கு ஃபோன் பண்ணி கேளுங்க. Thank you. நன்றி நன்றி நன்றிகள். வணக்கம்.